நாங்களும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இதுக்கு முன்னால், அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒருத்தருடைய படம் இருக்கும். எத்தனை பேருக்கு அவரை தெரியும்னு கூட தெரியாது. பா சுப்பராயன் பேரு. குமாரமங்கலம் ஜமீனினுடைய ஜமீன்தார், கொங்கு வேளாளர், கண்ணங்கூட்டத்தினுடைய ஜமீன்தார், எங்க கோவில் பங்காளிகள். நான் ஜோதி வேளாளர், என்னாலும் எங்க கோவில் பங்காளிகள். இந்த கண்ணங்கூட்டத்தினுடைய ஜமீன் குமாரமங்கலம்னா இன்னைக்கு ஆல் இந்தியா பிராண்ட் அது. இன்னைக்கு அப்ப எவ்வளவு பெரிய சொத்து வச்சிருக்கணும் ஒரு ஜமீனா இருக்கிறவர் இருந்தவர். தமிழ்நாட்டுடைய 3 வருட முதலமைச்சர். தமிழ்நாடு இல்ல, ஆந்திரா, கர்நாடகத்தினுடைய ஒரு பகுதி, கேரளாவுடைய ஒரு பகுதி என்று சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சர். 3 வருடம் முதலமைச்சர் தமிழகத்துல, சென்னையில. ஆந்திராவின் 5 வருடம் கவர்னர், மத்திய அமைச்சர் 5 வருடம். இவர் ஒருத்தர் மட்டும் வகித்த பதவி. அவருடைய மனைவி தான் இந்தியாவுடைய முதல் பெண் எம்பி. அவருடைய மூத்த மகன் பி பி குமாரமங்கலம் இந்திய இராணுவத்தினுடைய மூத்த அதாவது தலைமை தளபதி, இரண்டாம் உலகப் போர்ல கைது செய்யப்பட்டவர். தலைமை தளபதி, இந்திய இராணுவத்தினுடைய தலைமை தளபதி பி பி குமாரமங்கலம். கல்யாணம் பண்ணிக்காமே பிரம்மச்சாரியா வாழ்ந்தார் அந்த காலத்துல. அவர் தம்பி தான் மோகன் குமாரமங்கலம். மிசாவை கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர், ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தவர் அவர் தான் மோகன். விமான விபத்து, அவர் இருந்தா இந்திய அரசியலை மாற்றி விடுவார் என்று விமான விபத்தில் அமெரிக்கா சதியால் கொல்லப்படுகிறார் மோகன் குமாரமங்கலம். அவரும் அமைச்சர், ராணுவ அமைச்சர், இந்திய ராணுவ அமைச்சர். அவர் பையன் ரங்கராஜன் குமாரமங்கலம், அவரும் அமைச்சர். அப்புறம் பிஜேபியில அமைச்சர், அவரு மின்துறை அமைச்சர். இப்ப அவங்ககிட்ட எவ்வளவு பெரிய சொத்து இருக்கணும் நீங்க வேணா கம்பேரிட்டிவ் பண்ணிக்காங்க. அண்ணன் செல்லூர் நம்ம வேலுமணி அண்ணன் கிட்ட எவ்வளவு இருக்கு, அப்ப அவர்கிட்ட எவ்வளவு இருக்கணும், இருந்திருக்கணும் அந்த குடும்பத்தில். சென்னையில எத்திராஜ் காலேஜுக்கு எதிரில் இருக்க எஸ்டேட் அவங்களுது, அவர் விற்கிறார், மோகன் குமாரமங்கலம் விற்கிறார். அப்ப அந்த சொத்து எவ்வளவு இருந்திருக்கணும் அவங்ககிட்ட. அதுதான் வெள்ளாளன். அதாவது உண்மையான வெள்ளாளன் வந்து சொத்துக்கு ஆசைப்படுறவன், பேர் புகழுக்கு ஆசைப்படுறவன், நியாய தர்மத்துக்கு ஆசைப்படுறவன். ஆனா அதெல்லாம் இன்னைக்கு நியாய தர்மத்துக்கு எடுபடி இருக்கு. இப்ப நாங்களாம் சொல்றோம், நியாய தர்மத்தை காக்கணும்னா கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி அதர்மத்தை செய்தாவது நியாய தர்மத்தை காப்பாற்றணும். இன்னைக்கு நியாய தர்மங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப வெள்ளாளனும் அதர்மத்தை செய்தாவது இந்த சமூகத்தில் மேலே வந்து இந்த சமூகத்தை பாதுகாக்க தயாரா இருக்கணும். அதர்மம்னா எதெல்லாம் அதர்மம்? ஒருத்தனை உயிரை கொல்றது அதர்மம், ஒருத்தங்கிட்ட இருந்து பறிப்பது அதர்மம். இதெல்லாம் வேளாண் செய்யற பணியே கிடையாது.
இதெல்லாம் எந்த வேளாளர் மரபுலையும் கிடையாது. எந்த வேளாளனாவது ரத்த வெறி பிடிச்சி அருவா எடுத்துட்டு போய் வெட்டுறதை நீ பார்த்துருக்கிறியா? இப்ப அண்ணன் இப்ப தம்பி கூட யுவராஜ் சிறையில இருக்கார். எங்கேயாவது அவர் அருவா எடுத்துட்டு போய் வெட்டினதை கைது பண்ணானா? நம்மகிட்ட அந்த மரபு கிடையாது. ஆனா நாம அதுக்கு தகுதியானவர்கள் தான். வீரம்ங்கிறது நம்ம ரத்தத்திலே ஓட்டுது. ஆனா நம்ம வீரம் வந்து களத்துல காட்டப்படணும். யுவராஜ் கைது பண்ணாரு, திருநெல்வேலி சிறையில வைக்கிறான், பாளையங்கோட்டை சிறையில. அங்க கூட்டம் வெளியில, அங்க என்ன கொங்கு வேளாளர்களா இருந்தாங்க, எவ்வளவு பெரிய கூட்டம் அவருக்காக வந்தது. வந்தவனெல்லாம் யாரு? அங்க பிள்ளைமார் பட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற வெள்ளாளன். புரிஞ்சுவாங்க. அப்ப அவனுக்கு புரிதல் ஏற்பட்டு விட்டது. ஆக யுவராஜ் என்ற ஒரு மாபெரும் வெள்ளாளன் வெள்ளாளர் சாதிக்காக சிறை சென்றிருக்கிறான். அதை போல ஒரு போராளி இந்த சமூகத்துக்கு வேண்டும்னு எல்லாம் ஒவ்வொருத்தரும் நினைக்க ஆரம்பிச்சிருக்கிறான். ஒவ்வொரு இளைஞன் மனதிலும் அந்த உணர்ச்சி கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்கு. நாம வந்து அடிச்சா வாங்கிட்டு போறதுக்கு இல்லை, அடிச்சா திருப்பி அடிப்போம். அடிச்சா நாம போய் முதல்ல யாரையும் அடிக்க மாட்டோம், ஆனா அடிச்சா திருப்பி அடிப்போங்கிறத காட்ட வேண்டிய காலத்தில் நாம் இருக்கிறோம். அதற்கான ஒரு களச்சூழல் இது. ஏன் நாங்கள் இதை வந்து எடுத்துட்டு வந்து சேர்றோம்னா, வரலாறு தெரியல இளைஞர்களுக்கு. நான் ஒரு வரலாற்று இன்னைக்கும் எம்ஏ படிச்சிருக்கேன், கல்வெட்டு எல்லாம் 30 வருடங்களா இருக்கிறேன். பேராசிரியர் தான் எங்களுக்கு முன்னோடிகள், அவர் எங்களுக்கு பேசுவார். இந்த மாதிரி நாங்கள்லாம் படிச்சுட்டு ஏன் எங்களால் நம்ம இளைஞர்களுக்கு இந்த வரலாற்று அறிவு இல்லை, ஏன் இந்த புரிதல் இல்லை, நாமெல்லாம் ஒண்ணுங்கிற புரிதல் இல்லை, கொங்கு வேளாளரும் சோழி வேளாளர் ஒன்றுங்கிற புரிதல் இல்லை, கொங்கு வேளாளருக்கும் சோழி வேளாளருக்கும் மன உறவு ஒரு காலத்தில் வரைக்கும் இருந்ததுங்கிற புரிதல் இல்லை, கொங்கு வேளாளர்களுக்கும் துளுவ வேளாளருக்கும் மன உறவு இருந்ததுங்கிற புரிதல் இல்லை, கொங்கு வேளாளர்களுக்கும் சோழி வேளாளருக்கும் துளுவ வேளாளருக்கும் மன உறவு இருந்ததுங்கிற புரிதல் இல்லை. இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் இந்த புரிதல் இல்லாமல் பிரிவு ஏற்பட்டது? இந்த பிரிவை நீக்கி எப்ப நாம ஒன்றாக போறோம்? எப்ப நாம் ஒன்றாகிறோம்னு பேசும்போதே பலருக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. நாம் ஒன்றாக போறோம்ங்கிறது பல பேருக்கு புளியை கரைக்குது. இப்ப நம்முடைய சகோதரர் அக்னி சொன்னது போல பலரை ஊடுருவ விடுறான். நம்ம சாதி இல்லாதவன வேளாளன் கொண்டு வந்து உள்ள விடுறான். வேளாளன் போர்வையில் அவனை தலைவனாக்க பார்க்கறான். வேளாளன் அல்லாத நானும் வேளாளன்ட்டு தலைவனை வரான், நானும் வேளாளன் தான் தலைவனை வரான். அவனுக்கு பின்னால ஒரு கூட்டம். ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்கு. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன? இதை கண்டு பயப்படக்கூடிய அரசியல் கட்சிகள், அது எந்த கட்சியா இருந்தா எனக்கு கவலை இல்லை. அந்த அரசியல் கட்சிகள் இந்த சாதி ஒன்றாக விடக்கூடாது, வேளாளன் ஒன்றாகி விடக்கூடாது என்ற அரசியல் நோக்கத்திலே வெகு அழகாக பாடைக்காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் மீறி இளைஞர்கள் ஒன்றாகணும், எல்லா வேளாளனும் ஒண்ணுடா அப்படிங்கிற எண்ணம் அவர் உங்க மனசுல வரணும். வந்துச்சுன்னா அரசியல் நம் பக்கம் திரும்பும். இதை நாம் பேசுவதை விட நாளைக்கு அரசியல். ஏன்னா ஒரு வேளாளர் சாதி சங்க கூட்டம் வச்சுக்கோங்க, அது எந்த வேளாளர் சாதி சங்க கூட்டமா இருந்தாலும் எத்தனை வேளாளர் அமைச்சர்கள் வராங்க, எத்தனை எதிர்கட்சி வேளாளர்கள் வராங்க. ஆனா ஒரு ரெட்டியார் சங்க கூட்டம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது சென்னையில இது திருச்சியில நடக்குது. இந்தாண்ட KN Nehru, Dravida Munnetra கழகத்தினுடைய ஒரு வேர் ஆணி. அந்தாண்ட KKSS Ramachandran, இது ரெண்டும் அங்க உட்காந்துருக்கு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா திராவிடத்தை அழித்தே தீருவேன்னு சொல்லக்கூடிய சீனிவாச ரெட்டி. நம்ம பெயர் பறி போனதற்கு மூல காரணம் அந்த ஆள் சீனிவாச ரெட்டி. ரெட்டியெல்லாம் ஒன்று சேரலாம், பிஜேபியில் இருக்கிற ரெட்டியும் திமுகவில் இருக்கிற ரெட்டியும் அண்ணா திமுகவில் இருக்கிற ரெட்டியும் ஒன்று சேர்ந்து ஒரு மேடையில் உட்காரலாம், ரெட்டிகளுடைய வாழ்வை நாங்கள் பாதுகாப்போம்னு சொல்லலாம். ஆனால் வேளாளர்கள் இருக்கக்கூடிய திமுக, அண்ணா திமுக, பிஜேபியில் இருக்க வேளாளர்லாம் ஒரு மேடையில் உட்கார முடியாதா என்ன? அப்போ உனக்கு அவனுக்கு இருக்க சாதி உணர்வு உனக்கு இல்லையா? இந்த கேள்வியை இயல்பா சும்மா இயல்பா போற போக்கில் நீங்க வர அரசியல்வாதிகிட்ட கேளுங்க, அவனுக்கே உரைக்க ஆரம்பிக்கும். உரைச்சதுன்னா நாளைக்கு வந்து இந்த சாதிக்கு ஏதாவது நம்ம செஞ்சாகணுங்கிற எண்ணம் வரும். நம் சாதியினுடைய வளர்ச்சி.